MADRAS WEATHERMAN வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2024 செப்டம்பர் 30 திங்கட்கிழமை மதிய வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை நிலவரத்தை பொறுத்தவரையில் இலங்கைக்கு தென்மேற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. இந்த மேலடுக்கு சுழற்சி இன்று மாலை முதல் சற்று வலுவடைந்து கீழடுக்கு சுழற்சியாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கடந்த 24 மணி நேரத்தில் கிழக்கு திசை காற்று, ஈரப்பதமிக்க கிழக்கு திசை காற்று இரவு நேரங்களில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் நுழைந்து கடந்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினத்தில் 92 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் தற்போதைய வானிலை நிலவரத்தை பொறுத்தவரையில் தற்பொழுது மழைப்பொழிவானது வேலூர், ஆற்காடு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு மற்றும் திருவண்ணாமலை தலைநகர் பகுதியில் மிதமான மழையாக பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவானது மேலும் மேற்கு தென்மேற்காக நகர்ந்து வரும் மணி நேரங்களில் ஆம்பூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான மழை முதல் சற்று கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சேலத்திற்கு கிழக்கு பகுதியான சேலம் மற்றும் ஆத்தூர் இடையே மிதமான மழைப்பொழிவு உருவாகி வருகிறது. இது வரும் மணி நேரங்களில் சேலம் மாவட்டம் மற்றும் அதனையொட்டியுள்ள ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழையை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று காலை முதல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டியுள்ள கடலூர், புதுச்சேரி பகுதிகளில் ஆங்காங்கே மிதமான மழை முதல் சற்று கனமழை மேகங்கள் கிழக்கு காற்று காரணமாக கடலிலிருந்து வந்து மழைப்பொழிவை ஆங்காங்கே தந்து வந்துள்ளது. மேலும் வரும் மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவானது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழகத்தின் மத்திய பகுதிகளான திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டியுள்ள மதுரை மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழையை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்காசி மாவட்ட பகுதிகளான நாகர்கோவில், திருவிட்டலை, கோவிலூர் மற்றும் பேச்சிப்பாறை அணை பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழை பொழிந்து வருகிறது. மேலும் திருநெல்வேலிக்கு கிழக்கு பகுதிகளில் புதிய இடிமழை மேகங்கள் உருவாகி வருகிறது. இது வரும் மணி நேரங்களில் திருநெல்வேலி மாநகர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழையை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று மாலை முதல் மேலடுக்கு சுழற்சி தீவிரமடைந்து கீழடுக்கு சுழற்சியாக வலுப்பெறும் என்பதால் இன்று மாலைக்கு பின் இரவு நள்ளிரவு நேரங்களில் தென் கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், திருநெல்வேலி கடலோரம், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரியின் கிழக்கு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை முதல் கனமழையும், தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த மழைப்பொழிவானது இன்று இரவு 7 மணியிலிருந்து அதிகாலை 3 மணிக்குள் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று தமிழகத்தின் பிற மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மிதமான மழை முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்களுக்கான விரிவான வானிலை அறிக்கை நாளை அதிகாலை வானிலை அறிக்கையில் சமர்ப்பிக்கப்படும். இதனால் தொடர்ந்து வானிலை அறிக்கையை இணைந்திருக்கவும். மேலும் இதுபோன்ற வானிலை பெறுவதற்கு MADRAS WEATHERMAN வானிலை ஊடக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்ளவும். நன்றி. வணக்கம். 2024 வடகிழக்கு பருவமழை தமிழக மாவட்ட வாரியான சிறப்பு வானிலை அறிக்கை எமது யூடியூப் சேனலில் வழங்கப்பட்டுள்ளது. அந்த காணொலியின் லிங்க் இந்த வானிலை பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்பட்டுள்ளது. அதனை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.